சென்னையில் உங்களோட வீடு வாங்குற கனவை நினைவாக்கி கொண்டிருக்கோம். உங்களோட A to Z market சேனல்லேருந்து இப்போ ஒரு வீடு பார்க்க வந்திருக்கோங்க. இந்த வீடு எங்கே இருக்குது அதெல்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பார்க்குற வீடியோக்களை லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸில் யாரா வீடு லேண்டு பார்த்துருப்பாங்க, அவங்க நம்ம சேனலை கொஞ்சம் ரெஃபர் பண்ணுங்க. இந்த சைட் எங்கே இருக்குன்னா குன்றத்தூர் ரெஜிஸ்டர் ஆஃபீஸ்க்கு ரொம்ப நியர்பைலேயே இருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டுவெண்ட்டி ஃபீட் ரோடுங்க. நல்லா உங்களுக்கு வந்து காவா ஃபெசிலிட்டிஸ்லாம் எல்லாமே வந்து சூப்பராகவே இருக்கிற மாதிரி பண்ணி கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட்டில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிமெண்ட் ரோட் போட்டு கொடுத்துருக்காங்க. எலிவேஷன் நல்லா பிரம்மாண்டமாக அழகாக இருக்குங்க. மெயின் டோர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கொயர் டியூப் ராடில் உங்களுக்கு பண்ணியிருக்காங்க. ஃப்ரண்ட்டில் ஒரு சோக் பிட்டும் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான கேட் தான் நம்ம பார்க்குறோம். இங்கேருந்து வந்தீங்கன்னா இந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா நார்த் ஃபேஸிங்கிறதுனால உங்களுக்கு வாயு மூலையில் உங்களுக்கு செப்டி டேங்க் கொடுத்துருக்கோங்க. கீழே உங்களுக்கு வந்து இங்கே வந்து ஒரு சில பேர் வந்து பாத்ரூம் போடுவாங்க, ரொம்ப சின்னதாக இருக்கும். அதனால என்ன பண்ணிட்டாங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபுல்லாக இங்கே வந்து வாஷிங் மிஷின் ப்ரொவிஷன் அது மாதிரி உங்களுக்கு வந்து இங்கே கொடுத்துட்டாங்க. இது வந்து எஸ்எஸ் ரயில் படிக்கட்டு வந்து மேலே போகிறதுக்கு பண்ணியிருக்காங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா போரு சம்பு வந்து உங்களுக்கு வந்து சனி மூலையில் கொடுத்துருக்காங்க. சைடில் செட் பேக்கும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பேக் சைடில் வரைக்கும் உங்களுக்கு வந்து செட் பேக் இருக்குங்க. இந்த ரெண்டு இதுவும் வந்து உங்களுக்கு வந்து அட்டாச் இல்லாமல் இருக்கு பாருங்க. அதேமாதிரி ஸ்ட்ரெயிட்டாக போயிட்டு ரைட்லேயும் உங்களுக்கு செட் பேக் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு வந்து வந்து பத்துக்கு பத்துக்கு உங்களுக்கு வந்து ஒரு பதினொன்று சைஸில் உங்களுக்கு கார் பார்க்கிங், நல்ல ஸ்பேஷியஸான கார் பார்க்கிங். இங்கே ஒரு இனோவா டைப் கார் கூட நீங்கள் விட்டுக்கலாம், அந்த அளவுக்கு நல்லா இருக்கு. ஃப்ரண்ட்ல ஒரு நல்ல ஒரு ஃப்ரண்ட்ல ஆஃப் விண்டோ கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இபி வந்து உங்களுக்கு வந்து கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. த்ரீ ஃபேஸ் இபி தான் வாங்கி கொடுத்துருவாங்க. இது மெயின் கேட் வந்து பார்த்தீங்கன்னா மெயின் கேட் டோருக்கு உங்களுக்கு வந்து ஒரு சேஃப்டி கிரில் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுவும் நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான எம்எஸ்ல பண்ணி கொடுத்துருக்காங்க. மெயின் டோர் வந்து டீக்கில் பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு குவாலிட்டியான ஒரு வுட்டு தான், ப்ளஸ் ஒரு கார்விங் டிசைனோட பக்காவாக பண்ணியிருக்காங்க. வாங்க உள்ளே போயிட்டு வீடை பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்ப்போம். நல்லா பாருங்க, நல்ல ஒரு ஸ்கொயரான ஒரு ஹால் தாங்க பார்த்துட்டு இருக்கோம். இந்த சைடில் வந்து உங்களுக்கு வந்து ஜன்னல் நல்லா பெருசாக கொடுத்துருக்காங்க. மேலே வந்து ஸ்பாட் லைட்டு, இங்கே ஒரு டிசைனர் லைட் கொடுத்துருக்காங்க. இதுவுமே பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக அற்புதமாகவும் இருக்குங்க. ஒரு பதினாறுக்கு பதினாறுன்ற சைஸில் நல்ல ஸ்கொயர் டைப்ல உங்களுக்கு ஹால் கொடுத்துருக்காங்க. ஹாலோட ஃபுல் வியூ பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு. நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஹால் தாங்க. அங்கே டிவி வச்சிங்கன்னா இங்கே சோஃபா வச்சுக்கலாம். இந்த சைடில் உங்களுக்கு வந்து டைனிங் ஏரியாவாக உங்களுக்கு வந்து பிரிச்சுக்கலாம். அந்த அளவுக்கு நல்ல ஸ்கொயராகவே இருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கிச்சன் தாங்க. கிச்சன் அக்னி மூலையில் அமைச்சு கொடுத்துருக்கோம். டைல்ஸும் நல்ல ஒரு அழகான டைல்ஸ் வந்து போட்டு கொடுத்துருக்கோம். இங்கே வந்து கவுண்டர் டாப் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபுல்லாகவே கிரானைட்ல பண்ணியிருக்கோம். நல்ல ஒரு பெரிய சிங்க் கொடுத்துருக்கோம். ஸோ ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஹார்ட் பிவிசியில் உங்களுக்கு வந்து எஸ்எஸ்ல வந்து ஃபுல்லாகவே வந்து மாடுலர் பண்ணியிருக்கோம். கிச்சன் நல்ல ஒரு ஸ்பேஷியஸாக இருக்குது. கிச்சனோட சைஸ் பார்த்தீங்கன்னா நைன் பாயிண்ட் ஃபைவ்க்கு ஒரு லெவன்ற சைஸில் இருக்குது. இங்கே வந்து கபோர்டு எல்லாமே இருக்குது. மேலே லாஃப்ட்டும் கவர் பண்ணி கொடுத்துருக்கோம். இங்கே ஒரு ஸ்பைஸ் ரேக்கும் உங்களுக்கு வந்து அழகாக பண்ணி கொடுத்துருக்கோங்க. ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா இது set back set back area போகிற வழி இதில் ஒரு வாட்டர் ப்ரூஃப் டோர் பண்ணி கொடுத்துருக்கோம். அதுலேருந்து இங்கே வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு செட்பேக்குக்கு ஒரு சேஃப்டி கேட் பண்ணி கொடுத்துருக்கோம். வாங்க போய் செட்பேக்கும் பாருங்கள்.
செட்பேக் வந்து நல்ல ஸ்பேஷியஸான செட்பேக் தாங்க. நீங்கள் இங்கேருந்து அப்படியே போயிட்டு லெஃப்டில் கட் பண்ணீங்கன்னா மெயின் ரோடு அந்த அந்த சைட்லேயும் போகலாங்க. அதுக்கேற்ற மாதிரியும் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவுமே பார்க்கறதுக்கு நல்லாவே இருக்குங்க. ஸோ நம்ம கிச்சன் பார்த்தோம், வாங்க போயிட்டு பெட்ரூம் பார்த்துடலாம். இந்த பெட்ரூமோட டோரு நல்ல ஒரு ஸ்டைலிஷான டோர் தாங்க. ஒரு பிவிசியில் சாரி ஃப்ளஷ் டோர் தான் பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்ல ஸ்பேஷியஸாக இருக்குது. இந்த பெட்ரூமோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டுக்கு பன்னெண்டுன்ற சைஸில் ஃபோர் பை டூ டைல்ஸு. டைல்ஸும் நல்ல ஒரு மார்பிள் ஃபினிஷில் இருக்குங்க. மேலே ஸ்பாட் லைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா லாஃப்ட்டும் கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. இங்கே ஷெல்ஃபும் வந்து ஃபுல்லாகவே கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ இது எல்லாமே ஸ்டைல் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு டீ குட் ஸ்டைலில் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது ஒரு அட்டாச் டாய்லெட்டு. இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா பிவிசியில் டோர் பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்ல உள்ள டைல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒயிட் அண்ட் ப்ரௌன் காம்பினேஷனில் டைல்ஸும் வந்து அழகாக வந்து உங்களுக்கு போட்டு கொடுத்துருக்காங்க. இதுவுமே பார்க்கறதுக்கு நல்லா இருக்கு. வாங்க போயிட்டு நம்ம இன்னொரு பெட்ரூமும் பார்த்துருவோம். இது வந்து இந்த வீட்டோட செகண்ட் பெட்ரூம்ங்க. இதுவும் நல்ல ஃப்ளஷ் டோர் தான் பண்ணி கொடுத்துருக்காங்க. உள்ள என்டர் ஆனவுடனே இது வந்து பெட்ரூம்ங்க. பெட்ரூமோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பத்துக்கு ஒம்போதுன்ற சைஸில் பெட்ரூமு. இதுலேயும் வந்து ஷெல்ஃப்லாம் கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. மேலே லாஃப்ட்டும் வந்து கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுலேயும் நல்ல ஒரு பெரிய விண்டோ கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பிவிசி டோரு. இதில் வந்து ஒரு ஒயிட் அண்ட் கிரே காம்பினேஷனில் உங்களுக்கு வந்து டைல்ஸும் ஒட்டி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு ரொம்ப சூப்பராகவே இருக்குங்க. ஸோ இந்த ஏரியா நியர்பையில் நம்ம நிறைய ப்ராஜெக்ட்ஸ் பண்ணுறோங்க. அது வேணாலும் ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பார்க்குற வீடியோக்கெல்லாம் லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸில் யாராவது வீடு லேண்டு பார்த்துட்டு இருப்பாங்க, அவங்களுக்கு நம்ம சேனலை கொஞ்சம் ரெஃபர் பண்ணுங்க. நம்ம சேனலில் பிளேலிஸ்ட் இருக்குங்க, செக் பண்ணி பாருங்க. அதில் உங்களோட பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரியும் உங்களுக்கு வந்து ஒரு ஃபார்ட்டி லேக்ஸ்லேருந்து ஒரு one crore and fifty lakhs வரைக்கும் நான் வீடியோ போட்டிருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி ஒரு அழகான வீடியோவில் அடுத்து உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி தான். பாய் ஃப்ரம் அன்பு பாரதி. எல்லாருக்கும் டாட்டா, சி you, bye.